உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு என் அன்பான வணக்கம். இது kavins kitchen. Kavins கிச்சனில் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எடுத்த ஃபுல் டே vlog தான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் என்னுடைய நாள் அன்னைக்கு எப்படி இருந்ததுன்றதான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஞாயிற்றுக்கிழமை வழக்கம் போல் ஸ்கூல் டேஸ் மாதிரியே இன்றைக்குமே காலையில் எழுந்திரிச்சாச்சு. ஏன்னா இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டேஸை விட அதிகமாக ரொம்ப ரொம்ப நான் பிஸியாக இருப்பேன். ஃபுல் டேவும் எனக்கு வந்து சமையல்லே போயிடுங்க. அதுவும் அந்த மாதிரி மட்டன் வாங்கிட்டு வந்தாலோ இல்லை வந்து மீன் வாங்கிட்டு வந்தாலோ எதுவாக இருந்தாலும் சமைக்கிறதுலேயே வந்து பாதி நாள் போயிடும். அதுக்கப்புறம் மீதி வந்து பசங்களோட யூனிஃபார்ம் வந்து துவைக்கிறது இந்த மாதிரி வேலைகள்லாம் போயிடும். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா நைட் டைமில் தான் பசங்க உட்காந்து இந்த ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லி நான் அந்த நாள் ஃபுல்லாகவே ஒரே பிஸி டேவாக போயிடும். சரி யோசித்தேன், ஓகே இன்றைக்கி வந்து மீன் வந்து குழம்பு வச்சிடலாம். எப்பயுமே நம்ம சண்டே ஸ்பெஷல் நம்ம வீட்டில் ஞாயிற்றுக்கிழமைனாலே மட்டன் பிரியாணி தான். இந்த தடவை மீன் குழம்பு வச்சிடலாம் போயிட்டு ரொம்ப நாள் ஆச்சு தாழங்குடால போயிட்டு மீன் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து சரி ஓகே போயிட்டு மீனை வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாமேன்னு சொல்லி கிளம்பியிருந்தோம். இதுக்கு முன்னாடி நாளே பிளானிங் என்னன்னா, எப்போ ஞாயிற்றுக்கிழமை மீன் வாங்க போனாலும் இங்கேருந்து ஒரு எட்டு மணிக்கு போவோம், வரதுக்கு ஒரு பதினோரு மணி ஆகிடும். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை பாதி நாள் போயிடும். அதுக்கப்புறம் மீனை க்ளீன் பண்ணி குழம்பு வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். சரின்னு சொல்லி நான் என்ன பண்ணேன்னா ஏழே கால் மணிக்கெல்லாம் ஃபஸ்ட்டு தக்காளி சட்னியை ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. பசங்க தூங்கிட்டு இருந்தாங்க, அவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு கிளம்புறதா தான் ஐடியா. ஸோ தக்காளி சட்னியை ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் மீன் குழம்பும் ரெடி பண்ணிட்டேன். குழம்பு நல்லா கொதிக்க விட்டு நிறுத்திட்டு போனோம் அப்படின்னா மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி டக்குன்னு ஈஸியாக சிம்பிளாக குழம்பையும் முடிச்சிடலாம். இன்னைக்கு நான் சண்டே வந்து சீக்கிரமாக மதிய சாப்பாடை சாப்பிடலான்னு சொல்லி கடகடன்னு சமையல்லாம் வந்து முடிஞ்சுது. பாதி வேலை குழம்பையும் கொதிக்க வச்சு நிறுத்திட்டேன். அப்புறம் டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்துருந்துச்சு, இன்னைக்கு வந்து மீனே வந்து நாங்கள் கடலுக்கு பிடிக்க போகலை, கடல் ரொம்ப ரஃப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி பயங்கர ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துட்டாங்க. என்னடா இது மீன் குழம்புக்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே தாழங்குடால இல்லைன்னா என்ன, இருக்கவே இருக்கு ஓட்டி, அங்கே போனால் விதவிதமாக வெரைட்டி வெரைட்டியாக மீன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்துடலான்னு கிளம்பியாச்சு. அங்கே போனோம் அப்படின்னா போன தடவை இருந்த மாதிரி இந்த தடவை ரொம்ப ஒன்றும் பெரிய சொல்லிக்கிற மாதிரி ரஷ்ஷும் இல்லை. அதே மாதிரி ஒரு சில மீன்கள் மட்டும்தான் இருந்துச்சு. நம்ம எதிர்பார்த்தபடி போன மீன்கள், அதாவது இந்த சங்கரா மீன், அதுக்கப்புறம் காரப்பொடி, அதெல்லாம் அந்த அளவுக்கு நிறையாவே இல்லை. இந்த மாதிரி பெரிய பெரிய சைஸ் எக்ஸ்போர்ட் மீன் தான் இங்கே இருந்துச்சு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் பாக்ஸாக ஏற்றி வண்டியில் எடுத்து கொண்டுட்டு போயிடுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த மீன் பேர் வந்து பார்த்திங்கன்னா அட்டை மீன் அப்படின்னு சொன்னாங்க. இதனுடைய பேர். மேலே இருக்கக்கூடிய தோலை மட்டும் உரிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து கட் பண்ணி வந்து செய்யறது. ஆக்சுவலாக இது அக்கா வந்திருந்தப்போ ஒரு தடவை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. நல்லா கறி சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்ட்டில்.
ஸோ இது எல்லாத்தையும் ஏற்றிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டே இருந்தேன். அப்படியே சைடில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்களே, இது வந்து ஒரு பெரிய கண்டெய்னரில் வந்து ஐஸ் க்யூப்ஸை எடுத்து எடுத்து போட்டு இந்த சின்ன சின்ன பேஸ்கெட் மாதிரி போகுது பாருங்கள். அதில் வந்து இந்த ஐஸ் க்யூப்ஸை இவர் உடச்சி உடச்சி போடுவார். இந்த பெரிய ஐஸ் க்யூப்லாம் என்ன ஆகும்னா, இந்த சின்ன சின்ன பேஸ்கெட் போகுது இல்லையா, இதில் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றி இதுக்குள்ளே போயிட்டு அப்படியே பொடி பொடியாக கட் பண்ணி இதில் வந்து இறங்குது. ஸோ இது வந்து பெரிய பெரிய அந்த பேஸ்கெட் மாதிரி வச்சுருக்காங்க இல்லையா, அதில் வந்து எடுத்துகிட்டு வந்து இந்த எக்ஸ்போர்ட் போகிற மீனெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பதப்படுத்துறதுக்காக எடுத்துகிட்டு போகிறாங்க இந்த கப்பலில். இந்த வெளியூர்களுக்கெல்லாம் போகுது இல்லையா, இந்த கேரளா மாதிரி சில இடங்களுக்கு, அதாவது மீன் இல்லாத இடங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பதப்படுத்தி ஐஸ் க்யூப்ஸ் வச்சு இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இங்கே வந்து நடக்குது. டெய்லியுமே இந்த ப்ராசஸ் வந்து நடந்துகிட்ருக்கும். ஸோ அதை நீங்கள் எப்போ ஊட்டிக்கு வந்தாலும் நீங்கள் இதை வந்து பார்க்கலாம். பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும். அதை அப்படியே ஜாலியாக வேடிக்கை பார்த்துக்கிட்டே அப்படியே அப்புறம் வேறு என்னென்ன மீன்கள்லாம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். முக்கால்வாசி பார்த்திங்கன்னா இந்த மீன் தான் அதிகமாக போயிட்டு இருந்தது. அது ஒன்று ரெண்டு வந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டோம். அதில் ஒரு ரெண்டு மீன் தான் இருந்துச்சு. ஆனால் இல்லை, இதெல்லாம் வந்து ஏற்றுமதி பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி விற்கிறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இருக்கவே இருக்குது பெரிய சைஸ் பாறை மீன், அதில் ஒன்று வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி இப்போ எடை போட்டுட்ருக்காரு இல்லையா, இதுதான் வந்து நாங்கள் வாங்கினோம். இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பேசி ஆயிரத்தி நானூறுரூபா அந்த மாதிரி கேட்டு வாங்கியிருந்தோம். அந்த மாதிரி ஒரு பெரிய மீன் வாங்கினா இவங்களாம் இருக்காங்களே, இந்த ஜென்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி ஸ்லைஸ் போட்டு கட் பண்ணி கொடுப்பாங்க. ரொம்ப சூப்பராக கட் பண்ணி கொடுப்பாங்க. சின்ன சின்ன மீன்லாம் வாங்கினோன்னா அதுக்குமே தனியாக ஆயிரத்துக்கு ஆட்கள் இருக்காங்க. இந்த தடவை வந்து சங்கரா மீன் அதெல்லாம் வந்து இல்லை. ஆனால் கனவா மீன்லாம் நிறையா இருந்துச்சு. அதே மாதிரி கருவாட்டில் ஆரம்பித்து சென்னாக்குண்ணி அந்த மாதிரி நிறையா மீன்கள்லாம் அங்கே இருந்துச்சு. அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மீனை அவங்க வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள், இந்த தோலை உரிக்கிறாரு இல்லையா, இதுதான் வந்து அட்டை மீன் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம இப்போ ஏற்றுமதி பண்ணுறதுக்காக பார்த்துருந்தோம் இல்லையா, அந்த மீன் தான் இது. இந்த மேலே இருக்கக்கூடிய தோல்களை உரிச்சிட்டு இவர் வந்து பக்கத்தில் இருக்கிறவர்கிட்ட கொடுத்துருவாரு. அவர் சூப்பராக ஸ்லைஸ் போட்டு கொடுத்துருவாரு. இவருடைய வேலை என்னன்னா, இந்த மேலே இருக்கக்கூடிய இந்த மீன்களுடைய செதில்களை அழகாக இந்த ப்ரஷ்ஷால் நீக்கி கொடுத்துருவாரு. அவரு சூப்பராக ஸ்லைஸ் பண்ணி கொடுத்துருவாரு. இதுதான் இவங்களுடைய வேலை. ரொம்ப சுலபமாக இதை வந்து டெய்லியுமே வந்து ரொட்டீனாக செஞ்சுட்டு தான் இருக்காங்க. சரி, எப்படி ஸ்லைஸ் போடுறாரு பாருங்க. ஸோ இது நம்ம வாங்கி கொடுத்த பாறை மீன். ஸோ அடுத்தது இந்த கீழே இருக்கு இல்லையா, அதுதான் நம்ம வாங்கி கொடுத்தது. ஸோ அதை வந்து ஸ்லைஸ் போட்டுட்ருக்காரு. ஸ்லைஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வாங்கிட்டு போகணும். அதுக்காக அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். இந்த மாதிரி கட் பண்ணுறதே வந்து பார்த்திங்கன்னா பார்க்க அவ்வளோ ஜாலியாக இருக்கும்.
இங்கே க்ளீன் பண்ணுறதுக்கும் ஒன்றும் பெரிய அதிகமான காஸ்ட்லாம் வந்து கேட்க மாட்டாங்க. இந்த பெரிய சைஸ் மீன்லாம் கட் பண்ணி கொடுக்கறதுக்கே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் தான் வந்து கொடுத்தோம். ஏன்னா ஒரு மீன் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி கொடுத்தோம். இல்லை சின்ன சின்ன மீன்லாம் இருக்குது அப்படின்னா அதுக்குமே தனியாக ஆயிரத்துக்கு லேடிஸ் இருக்காங்க. பெரிய சைஸ் மீன் அந்த மீனுக்கு ஏற்ற மாதிரி சைஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஒன்றும் பெரிய காஸ்ட்லி அப்படின்னு சொல்ல முடியாது. ஓகே, இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து நமக்கு சூப்பராக வந்து ஹோட்டலில் ஸ்லைஸ் பண்ணுற மாதிரி சூப்பராக டக் டக் டக்குன்னு ஸ்லைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அவர் கட் பண்ணுற ஸ்டைலே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. அழகாக பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருந்தேன். நிறைய பேருக்கு இந்த மாதிரி மீன்லாம் வந்து கட் பண்ண பார்க்க ரொம்ப பிடிக்கும். உங்களில் அந்த மாதிரி எத்தனை பேருக்கு பார்க்க ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இதெல்லாம் வந்து பார்க்க எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது அப்படின்றவங்களும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு வழியாக மீனெல்லாம் கட் பண்ணி முடிச்சிட்டாரு. அப்படியே கவரில் போட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. ஒரு செம வெயில், இப்போ தான் வெயில் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லையா? ஸோ மீனெல்லாம் வாங்கிட்டு வர வழியிலே வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே கொஞ்சம் வெளியிலே ஹார்பர்கிட்டே இளநீ விற்றுட்டு இருந்தாங்க. சரி, ரொம்ப பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. பசங்களை வேறு வீட்டில் விட்டுட்டு வந்துட்டோம். சரி, அவங்க இந்த சண்டேக்கு தூங்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே ரெண்டு இளநீ எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு போகலான்னு எங்களுக்கு ரெண்டு இளநீ குடிச்சிட்டு ரெண்டு இளநியும் நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ சூப்பராக இருந்தது அந்த இளநீ. அந்த கிளைமேட்டுக்கும் அந்த செம்ம இனிப்பாக இருந்தது அந்த தண்ணி. அப்படியே குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ வீட்டில் போயிட்டு மீதி சமையலை உங்களோட நான் வந்து கண்டினியூ பண்ணுறேன். மீன்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. வந்த உடனே ஃபஸ்ட்டு வேலையே அடுப்பை பற்ற வச்சு இட்லி பாத்திரத்தில் இட்லி ஊற்றி ரெடி பண்ணிட்டேன். சைட்லேயே என் வீட்டுக்காரர் வந்து சூப்பராக மீனெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி வேலைகள்லாம் அவங்க ரொம்ப பிடிக்கும், இன்ட்ரெஸ்ட்டாக எல்லாமே செய்வாங்க. ஸோ மீனெல்லாம் க்ளீன் பண்ணி தலை தனியாக, அப்புறம் வந்து இந்த மாதிரி வறுக்கிறதுக்கு தனியாக, குழம்புக்கு தனியாக பிரித்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் மசாலா போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஸோ நிறையா மீன் அப்படியே இருக்கிறதுனால இதில் கொஞ்சமாக வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மசாலாலாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். நம்ம போடுற மசாலா ஒன்றும் பெருசாக நிறைய வந்து ஸ்பைசஸ்லாம் இருக்காது. கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் தூள், மிளகாத்தூள், காரத்தூள், அவ்வளோதான். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி நல்லா கலந்து ஒரு ஒரு மீனாக எடுத்து அதில் தடவிட்டு அதை அப்படியே வந்து தேவைங்கும் போது ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து வறுத்தோம்னா நல்லா அதில் டேஸ்ட் இறங்கியிருக்கும். இப்போ சைடில் வந்து கொதித்த மீனை மறுபடியும் பற்ற வச்சு கொதிக்க விட்டு கொஞ்சம் தலையெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். அதை குழம்புல போட்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஸ்டோர் பண்ணுறதுக்காக கொஞ்சம் பாத்திரம்லாம் எடுத்து மசாலா தடவி ஃப்ரிட்ஜ்லேயும் மீனை வச்சுட்டோம்.
இந்த மீன் குழம்பு ரெசிபி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வடகம் போட்டு தாளித்து நல்லா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பல் பூண்டு போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு தக்காளி பழத்தை கையால் நசுக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு வதக்கி காரத்துக்கு உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் வந்து போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி நல்லா கரைச்சி அதையுமே இது கூட ஊற்றி நல்லா தாராளமாக தண்ணீர் விட்டு கொதிக்க விட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி பபுள்ஸ் வந்து குழம்பு கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறமா மீனெல்லாம் போட்டு ஒரு கொதி விட்டு கடைசியாக கருவேப்பிலை போட்டு இறக்கணும் அப்படின்னா அருமையான மீன் குழம்பு ரெடி. இது என்னுடைய ஸ்டைலில் நான் சொல்கிறேன். அதுதான் நான் எப்பயுமே மீன் குழம்புல வந்து வெங்காயம் போட மாட்டேன். ஒரு சில மீனில் போடுவேன். அது என்ன மீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெத்திலி மீன் குழம்புல, அதே மாதிரி கவலை மீன் குழம்புல விருப்பப்பட்டால் போடலாம். ஸோ அந்த மாதிரி சில மீன்களுக்கெல்லாம் வந்து வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டு செய்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு வழியாக மீன் குழம்பு ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காலை டிஃபன் இட்லி சுட சுட எடுத்து பசங்களோட நாங்களுமே சேர்ந்து தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டு காலை டிஃபனை ஒரு வழியாக முடிச்சாச்சு. ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப சீக்கிரமே வந்து பார்த்திங்கன்னா காலை சாப்பாடும் சரி மதிய சாப்பாடும் கொஞ்சம் ஈஸியாக டக் டக்குன்னு முடித்த மாதிரி இருந்தது. ஏன்னா கொஞ்சம் முன்னாடியே நம்ம எல்லாத்தையுமே பிளான் பண்ணி செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து எல்லா வேலையுமே முடிஞ்சிடும். ஒரு ஆஃப் அன் ஹவர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் வந்து சமைக்க வந்துட்டேன். எறா தொக்கு வச்சுட்டு எறா வந்து தனியாக தோசைக்கல்ல ஃப்ரை பண்ணி வச்சுருந்தேன். ஸோ என்னென்ன சமைச்சேன்னு பார்க்கலாம். சுட சுட சீரக சம்பா சாதத்தோட இன்னைக்கு வந்து பாறை மீன் போட்டு குழம்பு, மீன் வறுவல், எறா வந்து இது தோசைக்கல்ல வறுத்தது நல்லா ஃப்ரை பண்ணுறது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பசங்க ஆல்ரெடி வறுக்கும் போதே வந்து காலி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் எறா தொக்கு. இதான் அன்றைக்கான லஞ்சு. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நான் வந்து ரசம் வைக்க மாட்டேன். வச்சாலும் அதை பசங்க அந்தளவுக்கு சாப்பிட மாட்டாங்க. அது வேஸ்ட்டாக தான் போகுங்கிறதுக்காக அதிகமாக நான் வந்து வந்து வைக்கிறதில்ல. அவ்வளோதான், மதிய சமையல் முடிஞ்சுது. எல்லாரும் ஒன்றா உட்காந்து வாழை இலை போட்டு அருமையாக மீன் குழம்பு சாதத்தை சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பிட்டு முடித்த கையோட ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் கிளம்பிட்டேன். எங்கடா கிளம்பிட்டேன்னு பார்க்குறீங்களா? வழக்கமாக நம்ம தோட்டத்துக்கு தாங்க. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே கம்பல்சரி இருக்கும். ஸோ என்னைக்காவது ஒரு நாள் தான் போகாமல் இருப்பேன். வாங்க தோட்டத்தில் போயிட்டு என்னென்ன அப்டேட்ஸ் இருக்குதுன்றதை அங்கே போய் பார்க்கலாம். இந்த தடவை கொல்லைக்கு போகும்போது கொஞ்சமே வந்து லேட் ஆகிடுச்சு. ஏன்னா ஒரு அஞ்சரை மணி போல் தான் போயிருந்தோம். கொஞ்சம் இருட்டாகவே ஆயிடுச்சு. சரி போயிட்டு கொஞ்சம் காய்கறிகள் இருந்துச்சு அப்படின்னா பறிச்சுட்டு வரலாம். அது இல்லாமல் மல்லாட்டை வந்து நம்ம விதைச்சிருந்தோம் இல்லையா, அது எப்படி முளைச்சிருக்கா அப்படின்ட்டு பார்க்கலான்னு போயிருந்தேன். ஆனால் இந்த தடவை வந்து கொஞ்சம் ஏமாற்றமாகவே இருந்தது. ஏன்னு தெரியல. வேர்க்கடலை வந்து பயிரிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழு நாள் ஆகுது. ஆனாலுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து முளைச்சி வரலை. ஏன் அந்த முளைப்பு திறன் வரல அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை விதை வந்து சரியா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. ஓரங்களில் மட்டும்தான் நல்லா முளைச்சி வந்திருந்தது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க இல்லையா, இதுதான் நான் கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி அந்த வரப்பில் மட்டும்தான் இந்த வேர்க்கடலை செடி முளைச்சி வந்திருந்தது. நடுவில் வந்து நிறைய செடி வந்து இல்லை.
என்ன காரணம் அப்படிங்கிறது தெரியல. விதைகள் ஒரு வேளை தரமா இல்லையா அப்படின்றது தெரியல. சரி, இதுக்கப்புறம் மறுபடியும் வாங்கிட்டு வந்து தான் வந்து பயிரிடலாமா அப்படின்ற ஒரு யோசனையிலே இருந்தோம். சரி வாங்க, மீதி அப்டேட்ஸ் உங்கள்கிட்ட காமிச்சிடுறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த ரெண்டு கனகாம்பரம் செடி இந்த சைடில் இருக்குது. அதுக்கப்புறம் இதுக்கு ஆப்போசிட் சைடில் ஒரு நாலு கனகாம்பரம் செடி இருக்குது. நான் ஸ்கூல் படிக்கிற காலத்துலலாம் இந்த கனகாம்பரம் தான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கனகாம்பரம் பூ வச்சுக்கிறதுக்கே நிறையா பேர் போட்டி போட்டுட்ருப்பாங்க. இந்த மாதிரி கனகாம்பரம், அதுக்கப்புறம் டிசம்பர் பூ, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். கரெக்டாக அந்த டிசம்பர் மாதம் வந்துச்சு அப்படின்னா அந்த டிசம்பர் பூ கலர் கலராக இருக்கும், பார்க்கவே ஆசையாக இருக்கும். ஸோ உங்களை எத்தனை பேருக்கு இந்த மாதிரி கனகாம்பரம் பூ வந்து வச்சுக்க ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். அப்போல்லாம் கல்யாண சீசன்லாம் பார்த்தீங்கன்னா கனகாம்பரம் இல்லாத தலையே இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போல்லாம் அதை யாருமே சீன்றதில்லை. வெறும் மல்லிகைப்பூ, குண்டு மல்லின்னு வாசனை பூக்கு போயிட்டாங்க. என்னதான் புதுசு புதுசாக நிறைய வகை வகையான பூக்கள் வந்தாலுமே அந்த காலத்தில் இருக்கக்கூடிய பூக்கள், அதாவது இந்த மாதிரி கனகாம்பரம் டிசம்பருக்கு எப்போவுமே மவுசு அதிகம் தாங்க. இப்போ வரைக்குமே அதெல்லாம் சில பேர் பார்த்தாக்கா உடனே இந்த செடி எனக்குமே இருக்கு வேணுமே அப்படின்ற மாதிரி தான் கேட்குறாங்க. ஸோ அதனால் நம்ம எல்லா வெரைட்டியும் வைக்கணும் அப்படிங்கிறது ஆசை. இன்னும் பூ வெரைட்டியில் தான் இன்னும் நம்ம நிறையா செடிகள்லாம் வாங்கி வைக்கணும். இப்போது கத்திரிக்காய் ஒன்று ரெண்டு தான் காய்ச்சிருந்தது, அதெல்லாம் வந்து பறிச்சுட்டு வந்துட்டு இருந்தேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க இல்லையா, இதுதான் வந்து ஆப்பிள் மரம். நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, ரொம்ப சூப்பராக துளிர் விட்டு வந்திருக்கு பாருங்கள். நம்ம தோட்டத்தில் நிறைய வகையான பழ மரங்களும் வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா டிராகன் செடி. இதில் வந்து லைட்டாக சாஞ்சிருச்சு. பாப்பா வந்து கொஞ்சம் கல் போட்டு அழகாக நிமித்தி வச்சுருந்தா. அதுக்கப்புறம் அவரைக்காயெல்லாம் வந்து காய்ச்சிருக்கா அப்படின்னு சொல்லி வந்தேன். நிறைய பூக்கள் இருந்துச்சு, ஆனால் ஒரு சில அவரைக்காய் தான் காய்ச்சிருந்தது. ஒரு வாரம் கழித்து வந்து பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கிடைச்ச வரைக்கும் பறிச்சுட்டு வந்தாச்சு. அப்படியே கொல்லியை ஒரு சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்த காய்கறிகள் மட்டும் பறிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகை நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உங்களோட என்னுடைய டேவை ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறுபடியும் நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு விலாகில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.